வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆனி மாதம் பதினாறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து இரண்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் மேற்கு திசை. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தாறு நிமிடங்களுக்கு நிகழும். இன்றைய திதி இன்று பிற்பகல் ஒரு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை நவமி திதி, அதன் பிறகு தசமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை ரேவதி நட்சத்திரம், அதன் பிறகு அசுபதி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை தைத்துள கரணம், அதன் பிறகு இன்று பிற்பகல் ஒரு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை கரசை கரணம், அதன் பிறகு வனிசை கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை யோகம் சரியில்லை. அதன் பிறகு இன்று காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை பூர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், அதன் பிறகு உத்திர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சம் கொள்ள தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் ஈடுபடாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் இருந்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது.
சரிங்களா? அதற்காக நீங்கள் மாமூலாக என்ன வேலை செஞ்சீங்களோ, ரொட்டீன் ஒர்க் இன் லைஃப், அதை தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதில் எந்த விதமான பாதிப்போ பிழையோ வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க, கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுகமான நாள். இன்று குடும்பத்தினருடன் குதூகலமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய உறவினர்கள் வருகையும் இன்று உண்டு. அதனால் சில சுபகாரிய பேச்சுகள் முடிவு செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. இன்றைய அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறம். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் கொஞ்சம் சிக்கனமாக இருந்தீங்கன்னா நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஏற்றம் இறக்கம் இல்லாத நடுநிலைமையான நாளாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய தேவை பூர்த்தி அடையும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் லாபம், வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கையிருப்பு இருந்த கொள்முதல் அனைத்து இன்னைக்கு விற்று தீர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைய நாளில் வெளிநாடு இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்கள் இன்று நல்ல விற்பனையாகும். அது மாதிரி பால் சார்ந்த பொருள்கள் நல்ல விற்பனையாகும், அதில் லாபம் கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் கருநீல நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் விவேகமா விவேகமாக இன்னைக்கு செயல்படணும். நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு யாரிடையும் விவாதத்தை கொஞ்சம் மாற்றிக்கிங்க, செய்யாதீங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன தெளிவு ஏற்படக்கூடிய நாளாகவும் மாற்றம் ஏற்பட நாளாகவும் இன்னைக்கு இருக்கும் உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுபமான நாளுங்க. ஒரு வழியாக அந்த பிரச்சனை முடிஞ்சுதே அப்பா என்று நிம்மதி பெருமூச்சு விடும் அளவுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும். அதனால் மனதிலே ஒரு சந்தோஷம்.
உங்களுக்கு இந்த சந்தோஷம் நிலைக்கிறதுக்கு குடும்பத்தாரும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. சரிங்களா? மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு அனுகூலமான செய்திகள் உங்களுக்கு காத்திருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி லாபம் அதிகமாக கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காதலன் காதலியை புரிந்து கொள்ளும் நாளாகவும் கணவன் மனைவி உறவு தெரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரிய ஜெயமாகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இன்றைய நாளில் வெற்றி வெற்றி வெற்றி. ஆமாங்க, தொட்டதெல்லாம் வெற்றி தான். யாருக்கு? இந்த கடகராசி அன்பர்களுக்கு மனக்குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாகவும் பண வரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமையும். நீங்கள் நெடுநாளாக நினைத்திருந்த ஒரு பொருளை வாங்கி மகிழ்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவதற்கான யோகமும் உண்டுங்க இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்ப்புகள் படிப்படியாக இன்னைக்கு மறையிறதை பார்க்கலாம். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு ஸ்தானத்தில் உள்ள பெரியவர்களின் ஆலோசனை இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதனால நன்மை உண்டுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி காத்திருக்கும் இன்னைக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரியத்தில் சிறு பின்னடைவு தாமதம் ஏற்படுறதுக்கு வழி இருக்கு. அதனால் இன்றைய நாள் நீங்கள் காலையில் எழுந்தவுடன் விநாயக பகவானை கொஞ்சம் வழிபாடு செய்து தடையை நீக்கி விநாயகா, தர்த்திய தரித்திரியங்களை போக்கு விநாயகா, அவ்வளோதான். இடமிருந்து வலமாக இரண்டு ஒரு ஒரு முறை அல்லது மூன்று முறை சுற்றி பெரிய கோயிலுக்கெல்லாம் போனால் நீங்கள் அருகில் உள்ள விநாயகர் பெருமான் ஒரு தெருவுன்னு இருந்தால் ஏதாச்சும் ஒரு விநாயகர் இருப்பார். அவர்கிட்ட போய் முறையிட்டு போனீங்கன்னா அந்த தடை தாமதம்லாம் படபடன்னு உடையும். ஆமாங்க, அது நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். என்ன விளையாட்டாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. செஞ்சு பாருங்கள், அப்புறம் சொல்லுங்க. போய் நூற்றி எட்டு தேங்காய் உடைக்க சொல்ல, உங்களை பால் குடம் தூக்குங்கன்னு சொல்ல, காவடி எடுங்கன்னு சொல்லனா, பந்தி வச்சு சாதம் போடுன்னு சொல்லலை. ஆனால் தடை உடையணும், போய் விநாயகன் பாருங்கள், தடை உடையும், அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? இதை இன்னைக்கு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நன்மையே நடக்கும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சங்கடங்கள் நீங்கக்கூடிய நாளாகவும் புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ஆசை இன்னைக்கு நிறைவேறும் நிச்சயமாக. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சொன்ன தடை உடையும், அதில் மாற்றம் இருக்காதுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நற்செயல் செய்த காரணமாக உங்களுக்கு பாராட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு வெளிநாடு முயற்சி செய்யறதுக்கான வாய்ப்பு இருந்தால் வெளிநாடு செய்யலாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு நல்ல வாய்ப்பு உண்டுங்க. அது வெளிநாடு சம்மந்தப்பட்ட செய்திகள் இன்னைக்கு சிலருக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு, அதிர்ஷ்டமான எண் மூன்று. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நாள் சந்திப்புகள். ஆமாங்க, மனதுக்கு இனியவர்களின் சந்திப்பு. சுருக்கமாக சொல்லப்போனால் காதலன் காதலி, கணவன் மனைவி சந்திப்பு. நீண்ட நாள் பிரிந்திருந்த கணவன் மனைவி சேர்வதற்கான வாய்ப்பும் உண்டுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு உங்களுடைய எண்ணங்கள் நல்ல பலனை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சாதகமான நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் இறை வழிபாடு முக்கியம். ஆமாங்க, குலதெய்வ வழிபாடு அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு அல்லது சுற்றுலா செல்லலாம். ஆக இந்த மூணும் நீங்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இன்றைய நாள் அது செஞ்சீங்கன்னா மன சங்கடங்கள் நீங்கி மகிழ்ச்சி குடும்பத்தில் தாண்டவமாடும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான கலர் சில்வர் கலர், அதிர்ஷ்டமான எண் ஐந்து. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்கள் கவலைகள் மாறக்கூடிய அதை நீங்கள் பார்க்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மன வருத்தம் நீங்கக்கூடிய நாளாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி, உங்களுக்கு ஆதரவான செய்தி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய புகழுக்கு மகுடம் சூட்டியது போல் இன்றைய நாள் இருக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு புகழ் மாலையும் பாராட்டு மாலையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி கரை புரண்டு ஓடும்.
சரிங்களா? விருட்சக ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை நான்கு, வடக்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்ட கலர் பச்சை நிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அரசு உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நாள் கணவன் மனைவி உறவு நெருக்கம் அதிகம் ஏற்படும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்கள் குழந்தைகள் உங்களை புரிந்து கொள்ளும் காலம் இன்று. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கவனம் தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த நாட்டில் இந்த நாளில் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கை, கவனம், மிக கவனம் உங்களுக்கு இன்னைக்கு தேவை தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் வெண் மஞ்சள் நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய சிந்தனை உங்களுக்கு உதுவ உதயமாகும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றத்தால் நன்மை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கவனம், அதிகவனம் தேவை இந்நாள். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன அமைதி கிடைக்க வேண்டிய நாளாக இருக்கும். மனசுக்கு இனிய சம்பவங்கள் நடக்கும். இருந்தாலும் இறை வழிபாடு அதுக்கு தேவை. அருகில் உள்ள ஜீவ சமாதி அங்கே போய் ஒரு ஐந்து நிமிடம் செஞ்சிங்கன்னா, யோகா செஞ்சிங்கன்னா, யோகா வேண்டாம் தியானம் வச்சு செய்யுங்க, செஞ்சிங்கன்னா உடல் மனம் எல்லாமே திடப்படும். உடல் திடமாக போடுறதுக்கு எக்ஸசைஸ் பண்ணுவோம். மன தைரியமாக வேணும்னாக்கா தியாகம் பண்ணணும், தியானம் பண்ணணும். அது செஞ்சாதான் அது நல்லாயிருக்கும். அது செஞ்சு பாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்கும். சரிங்களா? கும்பராசி அன்பர்களே, சாரி மகர ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான வெளிர்பச்சை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவேகமாக இன்னைக்கு சிந்தனை வேண்டும் உங்களுக்கு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சலால் நன்மை உண்டு. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செலவுகள் இன்றைக்கு குறையறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அடுத்தவர்கள் வெகுமதி கொடுக்கக்கூடிய நாளாகவும், கீழே கிடந்து பொருள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் உண்டு. சிலருக்கு காணொலி இந்த பொருட்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கும் இன்னைக்கு.
ஆக பழைய பொருள் கிடைக்காது என்று இருந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய உண்டுங்க. யாருக்கு? இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. கும்பராசி அன்பர்கள் ஒரு இரும்பு துண்டு கிடந்தாலும் எடுத்துகிட்டு வருவாங்க. அதன்படி இன்றைய நாள் அவருக்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்ட பொருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சாமர்த்தியம் இன்னைக்கு வெளிப்படும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் முழுமையாக வேலையை ஈடுபட்டு மன தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு நாள் உங்களுடைய திறமை வெளிவரும், அதனால் பாராட்டும் கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆதரவுகரம் கொடுக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் குழந்தைகள் எல்லாருமே உங்களுக்கு பக்கத்தில் இருந்து உதவி செய்வாங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய படையோடு சேர்ந்து போகிறது மாதிரி இருக்கும். ஆமாம், மீனராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு மன உற்சாகம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பொறுமை இன்னும் காக்கப்பட வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரு அனுசரணை இன்று தேவைப்படக்கூடிய நாளாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விரயங்கள் சில ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நிதானம் யோசித்து செயல்பட்டால் விரயங்களை தவிர்த்திடலாம். அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை செய்வார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.